சார் அப்படியே இருங்க சார். சார் அப்படியே இங்க பாருங்க சார்.
இன்னும் வெங்கடேசன் அடிக்க மாட்டேன்னு நான் சொல்கிறேன்.
புதிதாய் உதயமாகியுள்ள திராவிட வெற்றி கழகத்தின் தொடக்க நாளில் நாட்டு மக்களுக்கு செய்தி சொல்லும் விதத்தில் அச்சு மற்றும் காட்சி ஊடக நண்பர்களை சந்திப்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்றதாக இருக்கிறது. பங்கேற்ற உங்களுக்கு முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 109 ஆண்டுகளுக்கு முன்னால் இதே நாளில்தான் தலைநகர் சென்னையில் வேப்பேரியில் வழக்கறிஞர் சுப்பராயலு முதலியார் அவருடைய இல்லத்தில் Pitti Thiyagarayan, T M. Nair, doctor Natesanar உள்ளிட்ட 30 திராவிட இயக்க தலைவர்கள் ஒன்று கூடி தமிழ்நாட்டில் தென்னிந்தியாவில் தொடங்கப்பட்ட ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தின் பெயர்தான் தென்னிந்திய நல உரிமைச் சங்கம். அதுதான் நீதி கட்சியாக அப்போதைய சென்னை மாகாணத்தின் ஆட்சி பொறுப்பில் மிக சிறப்பாக நடைபெற்றது. அதே நாளில் நாங்கள் தொடங்கியிருக்கின்ற இந்த திராவிட இயக்கத்திற்கு திராவிட வெற்றிக் கழகம் என்று நாங்கள் பெயர் சூட்டியிருக்கிறோம். இந்த பெயரை திராவிட இயக்கத்தின் முதுபெரும் தலைவர், 91 அகவை கடந்த முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் தொழிற்சங்க சாசனமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற திராவிட ரத்னா ஐயா திருப்பூர் துரைசாமி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த பெயரை 15 பேர் கொண்ட குழுவுக்கு தலைமையேற்ற அண்ணன் புலவர் சிவந்தியப்பன், உறுப்பினர்களாக இருந்த அண்ணன் DRR Senguttuvan, Azhagu Sundaram, அண்ணன் நாஞ்சில் சம்பத், வல்லம் பஷீர் உள்ளிட்ட சேலம் ஆனந்தராஜ், மாஸ்டர் கராத்தே பழனிசாமி, கௌரிக்குமார் உள்ளிட்ட ஆளுமைகள் ஒன்று சேர்ந்து அந்த பெயரை இன்றைக்கு மூத்த தலைவரிடம் கொடுத்து அதை நாட்டு மக்களுக்கு அறிவித்திருக்கிறார்.
திராவிட இயக்கத்துடைய அந்த நெடிய பயணத்தில் எங்களை இணைத்துக் கொண்டு இதுவரையிலும் எந்த லட்சியங்களை நாங்கள் முன்னிறுத்தி கடந்த 32 ஆண்டு காலம் ஒரு அரசியல் இயக்கத்தில் களமாடினோமோ அந்த பயணத்தை திராவிட வெற்றிக் கழகத்தின் மூலமாக நாங்கள் மீண்டும் களத்தில் நாட்டு மக்களுக்காக பணியாற்ற வந்திருக்கிறோம்.
விஷுவல் வருதா வரலையா சார்? அப்போ நான் மறுபடியும் நான் ப்ளே பண்ணுறேன்.
நாட்டு மக்களும் தமிழக அரசியல் கட்சிகளும் ஊடகங்களும் ஜனநாயக அமைப்புகளும் எங்களுக்கு நல்லாதரவு தந்து எங்களை வாழ்த்த வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் வேண்டுகோளாக நாங்கள் வைக்க விரும்புகிறோம். இந்த நாளில் தலைநகர் சென்னையிலிருந்து பகுஜன் திராவிட கட்சியினுடைய தேசிய தலைவர் சர்தார் ஜீவன் சிங் அவர்களும், கர்நாடகாவிலிருந்து அபி கவுடா அவர்களும், மலையாள தேசத்திலிருந்தும் தெலுங்கு தேசத்திலிருந்தும் ஆளுமைகள் பங்கேற்று உரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அங்கெல்லாம் திராவிட இயக்கங்கள் செயல்பட்டுக் கொண்டு வருகிறது என்பதை இதன் மூலமாக தமிழ்நாட்டுக்கு சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. எனவே தென்னிந்தியாவில் இருக்கின்ற திராவிட இயக்கங்கள் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் பரவி இருக்கின்ற திராவிட இயக்க சித்தாந்தங்களை, திராவிட இயக்க கருத்தியலாளர்களை இணைக்க வேண்டிதான் இன்றைக்கு அவர்களை அழைத்து திராவிட ரத்னா என்ற விருதை அந்த இருவரும் ஆளுமைகளுக்கு வழங்கி நாங்கள் சிறப்பித்திருக்கிறோம். 3 தீர்மானங்களை நிறைவேற்றிருக்கிறோம். ஒன்று, இந்த நிலைமைக்கு நாங்கள் காரணம் அல்ல, இந்த நிலைமை எங்கள் மீது திணிக்கப்பட்டது. 32 ஆண்டு காலம் ஒரு தலைவனை உயிராக நேசித்து அந்த தலைவனுக்கு விசுவாசமாக பல இடர்மிகுந்த களங்களில் அவருக்கு நான் உறுதுணையாக இருந்து கடுமையாக போராடி ஏறக்குறைய 32 வழக்குகளை எதிர்கொண்டு 5 முறை சிறை சென்று ஒரு கட்டத்தில் என்னுடைய கடவுச்சீட்டு பாஸ்போர்ட்டை புதுப்பிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுகின்ற அந்த இடமிகுந்த லட்சிய பயணத்தில் நான் பணியாற்றியிருக்கிறேன். அவர் சொன்ன அத்தனை பணிகளும் நான் செய்து முடித்திருக்கிறேன். எனவே ஒரு நிறைவான பயணமாகத்தான் அதை நான் கருதியிருக்கிறேன். 32 ஆண்டு கால பயணத்தில் 28 ஆண்டு காலம் மன நிறைவான பயணம். கடந்த 4 ஆண்டுகள் என்பது அவமதிப்புகளும் அலட்சியங்களும் அவமானங்களும் நிறைந்ததாக இருந்தது. அதற்கு காரணம் அரசியல் நெறிப்படுத்தாத ஜனநாயக பண்பு இல்லாமல் வலதுசாரி கார்பரேட் சிந்தனை கொண்ட தலைவர் வைகோவுடைய மகன் துரையின் வருகைக்கு பின்னால் நான் மட்டுமல்ல, இன்றைக்கு மேடையில் தோன்றிய அத்தனை ஆளுமைகளும் அந்த இயக்கத்திலிருந்து விலகி அவர்கள் வெளியேற்றப்படுகின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். நான் எந்த குற்றமும் செய்யவில்லை. என் மீது ஒரு அபாண்டமான ஒரு களங்கத்தை சுமத்தி பொது வாழ்க்கையிலிருந்தே என்னை துரத்தடிக்கின்ற விதத்தில் மாத்தையா எப்படி தலைவர் பிரபாகரனுக்கு துரோகம் செய்தாரோ அதை போன்று மல்லை சத்யா எனக்கு துரோகம் செய்து விட்டார் என்று ஒரு அபட்டமான ஒரு பழியை என் மீது சுமத்திய போது நான் உடைந்து சிதறி உங்கள் முன்னால் நான் கண்ணீர் விட்டு அழுதேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள்.
ஆனால் அதே வேளையில் என்னை கட்சியை விட்டு நீக்கிய போது அதை நாங்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடினோம். காஞ்சியிலும் மாமல்லபுரத்திலும் செங்கல்பட்டிலும் அந்த நீக்கியதற்கு பின்னால் தரப்பட்ட விளக்கத்திற்கு பின்னால் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று நான் தலைப்பிட்டு என்னுடைய சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தேன். நாங்கள் வீழ்வோம் என்று நினைத்தார்கள், அதலபாதாளத்தில் அடித்துச் செல்லப்படுவார்கள் என்று நினைத்தார்கள். இதோ தலைநகர் சென்னையிலேயே நாங்கள் எங்களுடைய இயக்கத்தை அறிவித்து ஒரு மாபெரும் ஒரு விழா போன்று ஆயிரக்கணக்கான தோழர்கள் பங்கேற்று, திராவிட இயக்கத்தின் தலை சிறந்த ஆளுமைகள் பங்கேற்று எங்களை வாழ்த்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு புதிய நம்பிக்கையோடு நாங்கள் களத்தில் பயணப்பட இருக்கின்றோம். புயல் அச்சுறுத்தல் இருந்தது, கனமழை அச்சுறுத்தல் இருந்தது. புயல் எப்பொழுதுமே எங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என்பதை நாங்கள் மறக்கவில்லை. எனவே சூறாவளியில் சுடர்விளக்கு ஏற்றுவதைப் போன்று இந்த களத்தில் திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை நாங்கள் முன்னெடுத்து செல்ல காத்திருக்கிறோம். எனவே இந்த இயக்கம் ஏன் தோன்றுவிக்கப்பட்டது என்பதற்கான காரணங்களை விளக்கி ஒரு தீர்மானமாகவும், மற்றொன்று இந்த திராவிட வெற்றிக் கழகம் எதை நோக்கி பயணப்படும் என்பதையும் விளக்கியும், மூன்றாவதாக 2020-21ஆம் ஆண்டுகளில் கண்ணுக்கு தெரியாத உயிர்கொல்லி கொரோனா வைரஸ் கிருமி மனிதகுலத்தின் மீது நடத்திய அந்த மாபெரும் யுத்தத்தின் காரணமாக பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் பறிபோய் உலகமே முடங்கியிருந்த அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு விதிவிலக்காக இருக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டை வெற்றி சமவெளி கொண்டு வருகின்ற அந்த காலகட்டத்தில் தான் 2021ஆம் ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சராக திராவிட மாடல் பொற்கால ஆட்சியுடைய நாயகன் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்றார்கள். கொரோனா முடக்கத்திலிருந்து பொருளாதார தடையிலிருந்து விலகி உலக நாடுகளுக்கெல்லாம் பயணம் செய்து வெளிநாடு முதலீடுகளை கொண்டு வந்து பொருளாதார சமநிலையை கொண்டு வந்து மக்கள் நல திட்டங்கள், வளர்ச்சி பணிகள், வேலைவாய்ப்பு என்று இந்திய மாநிலங்களில் தமிழ்நாட்டை முதல் மாநிலமாக கொண்டு வந்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் அவருக்கு தெரிவித்திருக்கிறோம். அவர் ஆட்சி மீண்டும் தொடர்வதற்கு எங்களால் ஆன எல்லா கடமைகளும் செய்ய காத்திருக்கிறோம் என்பதையும் சொல்லி, மதவாத சக்திகளால் தமிழ்நாட்டிற்கு பேராபத்து சூழ்ந்திருக்கின்ற வேளையில் அதை தடுத்து நிறுத்துகின்ற களத்தில் நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். தமிழக இளைஞர்களை திராவிடத்தின் பால் சிந்தனை கொண்டவர்களாக உருவாக்குவதற்கு நாங்கள் தொடர்ச்சியாக பயிற்சி பாசறைகளை நடத்தி திராவிட இயக்க கொள்கைகளை விதைக்கின்ற களத்தில் நாங்கள் உறுதியாக பணியாற்ற காத்திருக்கின்றோம்.